திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் தியாகத் திருநாளாம் பக்ரீத் சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஈத்கா மைதானத்தில் உலகம் முழுவதும் இன்று தியாக திருநாளாம் பக்ரீத் பண்டிகையை இஸ்லாமியர்கள் கொண்டாடி வரும் இந்த நிலையில் இஸ்லாமியர்கள் தியாக திருநாளாம் பக்ரீத் விழாவையொட்டி சிறப்பு தொழுகையை தாராபுரம் திருப்பூர் சாலையில் உள்ள ஈத்கா மைதானத்தில் நடைபெற்றது. ஜமத் மற்றும் பள்ளிவாசல் மூத்தவழிகளில் முஸ்லிம்கள் ஏற்பாடு செய்திருந்த சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று அல்லாவிடம் தொழுகை செய்து துவா செய்தும் தியாக திருநாளாம் பக்ரீத் சிறப்பு தொழுகையை நிறைவேற்றினார்கள். தொழுகையின் போது சகோதரத்துவம், சமத்துவம் வளர்க்கவும், வறுமை நீங்கி மழை பொழியும் தொழுகையை மேற்கொண்டனர். பின்னர் பண்டிகையை கொண்டாடும் வகையில் ஒருவரை ஒருவர் கட்டியணைத்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.